ஹேய், ஊ.
யாரு, பேயா?
என்ன இது, பேய் வந்திருக்கு, கொஞ்சம் கூட பயப்படாத பேயான்னு கேக்குற?
வாங்க பேய் மேடம், கொஞ்ச நேரம் உக்காருங்க.
நான் எதுக்கு அங்க வந்து உட்காரணும்? பேயினா கொஞ்சமான பயப்படணுமாக்கும்.
சும்மா காமெடி பண்ணாதீங்க மேடம், பேய்னா பயப்படணுமாக்கும்.
ஆமா, பேயினா பயப்படணுமாக்கும். என்னை பார்த்தா எப்படி தெரியுது? அப்படியே வந்து கழுத்து பீக்கிற மாதிரி தெரியல. அப்ப நீ பயப்படணும்ல.
மேடம், முன்னோன்னு நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். ஏன் நான் பயப்படலன்னா, கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது பார்த்துட்டுங்க. அவகிட்ட ஒரே ஒரு ஆள் தான் பேய், பிசாசு, ரத்த காட்டேரி, ஆவி எல்லாமே ஒரே உருவானது தான் என் பொண்டாட்டி. அதனால அவகிட்ட வாழ்ந்து வாழ்ந்து ஒரிஜினல் பேய் வந்தாவே நம்ம பயப்படக்கூடிய தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவளுக்கு ஒருத்தி மட்டும்தான் பேய் மேடம் பயப்படுறேன், மற்ற எதுக்குமே நான் பயப்படுறதில்ல.
என்ன மாமாங்க சத்தம்?
சும்மா பேசிக்கிட்டு இருக்கணும் மீனா.
ஆமா ஆமா, உன் பொண்டாட்டி குரலை கேட்டா எனக்கே பயமா தான் இருக்குது.
பேய் மேடம், நீங்கள் எப்போ போவீங்க?
அது எது கேக்குற? டெய்லி ஒரு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துட்றாங்க, அதை செஞ்சு முடிச்சு போட்டு எப்படியும் வெடிகாலம் போயிருந்தாக்கும்.
பேய் மேடம், போகும்போது என் பொண்டாட்டி கூட்டு போயிடுறீங்களா? கொஞ்சம் நான் நிம்மதியாக இருப்பேன்.
இதுக்கு நீ நிம்மதியா இருப்ப, அங்க இருக்கிறவங்கள எல்லாம் சித்திரவதை பண்றதுக்கு உன் பொண்டாட்டி ஆளை விடுறா சாமி. நான் பயங்கர போறது வேணாம், இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன் நான்.
பேய் கூட கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. மீனாவை கூட்டின்னு போனால் அதே ஓடி போச்சு.